அந்த தட்டைப்பயிரை எப்படி சர்க்கரை நோயாளிகள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு பொடி இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு தட்டைப்பயிறு ஒரு கப் எடுத்துக்கணும். அப்புறம் கொள்ளு ஒரு அரை கப் எடுத்துக்கணும். அப்புறம் பார்லியும் ஒரு அரை கப் எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்கணும். அப்புறம் இந்த தட்டைப்பயிரை நம்ம வாணலில் போட்டு நல்லா வாசனை வர்றது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அது வறுபடும் போது நமக்கு தெரியும், நல்லா வாசனை வரும், நல்லா வறுபட்டுருச்சு அப்படிங்கிறது நமக்கு பார்த்ததுமே தெரியும். அப்புறம் அரை கப்பு பார்லி எடுத்து அதையும் நல்லா வாசனை வர்றது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா வறுபட்டதும் அதையும் எடுத்து நம்ம இன்னொரு பிளேட்டில் தட்டி வச்சுக்கலாம். அப்புறம் கொள்ளு ஒரு அரை கப்பு அதையும் எடுத்து நல்லா வாசனை வர்றது வரைக்கும் நல்லா வறுத்து அதையும் எடுத்துக்கணும். எல்லாமே நல்லா வறுபட்டதும் பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆற விடணும். அது கூட ஒரு துண்டு சுக்கு சேர்த்துக்கணும். ஏன்னா இது தட்டைப்பயிறு கொஞ்சம் வாயு சம்பந்தமாக இருக்கும் இல்லையா, சிலருக்கு அது வயிற்றுக்கு ஒத்துக்காமல் இருக்கும். அதனால ஒரு துண்டு சுக்கு சேர்த்து சுக்கை நம்ம நல்லா தட்டி வச்சுட்டு இது கூட சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். கிரைண்ட் பண்ணி நல்ல பவுடராக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த பவுடர்லேருந்து நம்ம டெய்லி ஒரு டம்ளர் சூடு தண்ணி, ஒரு டம்ளர் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் இந்த பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மிதமான சூட்டில் நம்ம குடிக்கணும். தட்டைப்பயிறு அதோட நன்மைகள் எவ்வளவு இருக்குது, அதை நாம் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம டெய்லி நம்ம எப்படி எடுத்துக்கலாம், அது நம்ம நோய்களுக்கு ஒரு தீர்வாக இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது சில இடங்கள்ல இதை காராமணின்னு சொல்லுவாங்க, சில ஊரில் பெரும்பயிறுன்னு சொல்லுவாங்க. இதில் சத்துக்கள் பார்த்தா நிறைய இருக்குது. புரதம் அதிகமாக இருக்குது, vitamin A, vitamin B, vitamin C, அப்புறம் ஃபோலிக் ஆசிட், இரும்பு சத்து, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, சோடியம், பாஸ்பரஸ்ன்னு நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைய சத்து இதெல்லாம் அடங்கி இருக்குது.
இந்த தட்டைப்பயிறு சாப்பிட்டா அந்த உடம்புல உள்ள நச்சுக்கள் எல்லாம் அது வெளியேற்ற உதவும் இந்த தட்டைப்பயிறு. அப்புறம் வந்து அதிகப்படியான கொழுப்பையும் இது குறைக்க உதவும். இது ரொம்ப நார்ச்சத்து அதிகமானது தட்டைப்பயிறு. இந்த நார்ச்சத்து அதிகமான அந்த தட்டைப்பயிரை நம்ம சாப்பிட்டு வந்தாலே போதும், அது அந்த கொழுப்பை குறைக்கிறதுக்கு ரொம்ப இது நமக்கு உதவும். அப்புறம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் இது பாதுகாக்கும். அப்புறம் கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்களுக்கும் இதை அதையுமே சரி பண்ணும். தட்டைப்பயிரில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அப்புறம் நிறைய விட்டமின்களும் நிறைஞ்சிருக்குது. இது புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த புற்றுநோய், அந்த புற்றுநோய் செல்களை, அந்த புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை இது தடுக்கிறதுக்கு உதவும். அப்புறம் முக்கியமானது வந்து இது இந்த இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கு அந்த தட்டுப்பயிறு சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப உதவி பண்ணும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இந்த தட்டைப்பயிரை எடுத்துகிட்டே வந்தாங்கன்னா அவங்களோட இரத்த சர்க்கரையோட அளவு வந்து அது கண்ட்ரோல்லே இருக்கும். இந்த தட்டைப்பயிரை நம்ம எடுக்கிறப்போ இதய பாதிப்பு ஏற்படாமையே நம்ம இதை தடுக்க முடியும். அப்புறம் இந்த பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தையும் இதை கட்டுக்குள்ளே வச்சுக்கும். இதை நம்ம மிதமான வெந்நீர்ல கலந்து குடிச்சிட்டு வரும்போது வயிற்றுல ஏதாவது புண்கள் இருந்ததுன்னா அந்த வயிற்று புண்களையும் இது ஆற்றும். அப்புறம் இளமையோடு இருக்கிறதுக்கு உதவும். கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு இளமையான ஒரு முகம், பளபளப்பான கூந்தல், அப்புறம் ஆரோக்கியமான உடல், இதை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது அந்த தட்டைப்பயிறு.